வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். எங்கள் மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே அலையன்ஸ் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். ஒட்டன்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு வருஷமாக நல்ல முறையில் சுபிட்சமாக இயங்கிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சுபகாரியங்கள் நம்ம மேட்ரிமோனி மூலிமா ஆன்லைன்லேயும் சரி நேரடியாகவும் சரி நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நமக்கு ஆஃபீஸ் ஒட்டன்சத்திரத்தில் இருந்தாலுமே கூட ஜாதகம் பார்த்தீங்கன்னா அனைத்து ஊர்கள்லேருந்துமே ரிஜிஸ்டர் ஆகிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் நமக்குன்னு தனி யூடியூப் சேனல் இருக்குது. யூடியூப்பில் போயிட்டு அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு சர்ச் பண்ணி பார்த்தாலே எங்கள் ஓனரும் சரி, ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் நாங்களும் சரி நிறைய வீடியோஸ் பேசியிருப்போம். ஸோ அது மூலமாகவும் நமக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அப்டேட் பண்ணுவாங்க. நம்ம நிறைய மேரேஜஸ் முடிச்சு கொடுக்குறனால அவங்க சைட்லேருந்து நமக்கு ஜாதகம், பசங்க பொண்ணுங்க எதுவாக இருந்தாலுமே ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்களும் வரேன்னு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா தாராளமாக அப்டேட் பண்ணலாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான வரன்கள் கண்டிப்பாக நம்ம மேட்ரிமோனியில் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பது ஐம்பத்தாறு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு. இந்த நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா கண்டிப்பாக அப்டேட் பண்ணலாங்க. நீங்கள் அப்டேட் பண்ண அடுத்த செகண்டே உங்கள் ஜாதகத்தை கம்ப்யூட்டரில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான user I D, password, website link எல்லாத்தையுமே நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஜாதகமும் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். அதை எப்படி லாகின் பண்ணி பார்க்குறதுன்ற மெத்தடையும் உங்களுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அதனால நம்பிக்கையோடு நீங்கள் எங்கள் மேட்ரிமோனிக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அப்டேட் பண்ணுங்கள். ஃபோட்டோ கொடுக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு தயக்கமே வேண்டாம். நம்ம மேட்ரிமோனிக்கு வர பசங்க பொண்ணுங்க ஃபோட்டோ எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக ரொம்ப செக்யூராக இருக்கும். முழுக்க முழுக்க கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே பார்த்து கொடுக்கறனால பாதுகாப்பாகவே இருக்குங்க. ஸோ நம்பிக்கையோடு அனுப்புங்க. உங்கள் பசங்க பொண்ணுங்க மேரேஜ் எங்கள் மேட்ரிமோனி மூலியமாக நடக்கணும்னு நாங்கள் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.